Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. வேட்டையன் திரைப்படம் ஜப்பானில் ரிலீஸ் ஆகி கலக்கின்னு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரத்துலேருந்து வரக்கூடிய தகவல் எல்லாருமே ரொம்பவே ஒரு நமக்கு ஹாப்பி தரக்கூடிய ஒரு தகவலாக தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் 35,000 டிக்கெட்டுக்கு மேலே இந்த படம் வந்து விற்றுருக்கு அங்கே ஜப்பானில் அப்படின்றது தான் லேட்டஸ்ட்டான அப்டேட். ஸோ ஜப்பானில் இதோட ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 73% ரேட்டிங்ஸ் வந்து என்ன சொல்லுதுனாக்கா நல்ல ஒரு ஏர்னிங்ஸ். அதேமாரி அது கூடிய தரக்கூடிய அந்த ரேட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 73% வரைக்கும் தந்திருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த படத்துக்கு. ஸோ படத்தோடைய வசூல் பார்த்தீங்கன்னாக்கா நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. இது வரைக்கும் ஏறத்தாழ ஒரு 20 கோடிக்கு மேலே நம்ம ஊர் மதிப்படி நான் சொல்கிறேன், ஜப்பான் நாட்டோட கரன்சி விட்டுருங்க, நம்ம ஊர் மதிப்படி இந்தியன் ருபீஸ் படி 20 கோடிக்கு மேலே இந்த படம் வந்து வசூலுக்கு வச்சிருக்கு ரஃப்லி. ஸோ கரெக்டான வசூல் தெரியல, ரஃப்லி ஒரு 20 crores அந்த படம் தாண்டி இருக்குது அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். ஒரு லாங் ரன் கண்டிப்பாக போகும். ஏன்னா ரஜினி சார் எப்போதுமே ஜப்பான்ல வந்து கலக்கின்ற பேர், அது அவருடைய கோட்டை. கண்டிப்பாக நம்ம ஊர் படங்கள்லாம் மற்ற படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சுனாக்கா 2 ஷோ 5 ஷோ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா 2 நாள் ஓடும் படம். ஆனால் நம்ம தலைவர் படம்லாம் அங்கெல்லாம் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 வாரம் 4 வாரம் அசால்ட்டாக ஓடிடும். அதைத்தான் இப்போ வேட்டையன் திரைப்படம் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்குது. தரமான சம்பவங்கள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். இன்னொரு பக்கம் ஜெயிலரோட அப்டேட். ஜெயிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் எடுத்துன்னு இருக்காங்க. ஸோ இதில் வந்து சிவராஜ்குமார், குறிப்பாக S A Suryah, so Rajini sir, so இவங்க எல்லாருமே இந்த ஷூட்டிங்கில் கலந்துருக்காங்க. ஷூட்டிங் போயின்னு இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வரக்கூடிய சின்ன சின்ன வீடியோஸும் ரிலீஸ் ஆனுக்கு. ஸோ சிவராஜ்குமார் அங்கே இருக்கக்கூடிய அவரோட ரசிகர்களுக்கு வந்து கையசைச்சு டாட்டா காட்டுறதும், ரஜினி சார் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தன்னோட ஃபேன்ஸ் கூட நின்று எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆனுக்கு. ஆனால் என்கிட்ட எல்லாருமே பர்சனலாக என்ன கேட்குறீங்கன்னா, தீபாவளிக்கு ஏதாவது அப்டேட் வருமா, ஜெயிலர் படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வருமானு கேட்குறீங்க. படம் வந்து கண்டிப்பாக அடுத்த வருஷம் தான் ரிலீஸ் ஆகுது, இந்த வருஷம் வரப்போகிறதில்ல. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அடுத்த வருஷம் சம்மரில் தான் அந்த படம் வரும். மேபி மறுபடியும் அடுத்த வருஷம் ஜூலை ஆகஸ்ட்டில் கூட வரலாம், அதே தேதியில் கூட வரலாம், ஆகஸ்ட் மந்த் சென்டிமெண்ட்டில் கூட வரலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு தீபாவளிக்கே அப்டேட்லாம் தந்துடுவாங்களான்னு கேட்டாக்கா ஏதாவது சின்னதாக ஏதாவது போஸ்டர் மேபி வரலாம். மற்றபடி பெரிய அப்டேட்லாம் அதுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி தலைவரோட பிறந்த நாளுக்கு ஏதாவது ஒரு அப்டேட் மாரி, ஏதாவது குட்டி டீசர் மாரி மேபி வேறு ஏதாவது வரலாம், இல்லை மேக்கிங் வீடியோ மாரி ஏதாவது வரலாம். ஆனால் தீபாவளிக்கே வருமானு கேட்டாக்கா அதிகபட்சம் போஸ்டர் வந்தால் உண்டு.